ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நடிகை Jaya Devi பேசுகிறேன். உங்கள்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா ஓட்டு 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 எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்லிட்டு நம்ம அதில் டென்ஷனாக இருந்தோம். யாருக்கு ஓட்டு போடுறது, யார் வருவாங்களோ, யார் வரமாட்டாங்க, யார் வரக்கூடாதோ, அந்த திங்கிங்கில் அந்த டென்ஷனில் எல்லாரும் இருந்தோம்ல. அதுக்கப்புறம் இப்போதான் அது ஓட்டுச்சு. அது முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா கத்திரி வெயில் கொளுத்துது ஃப்ரெண்ட்ஸ். கத்திரி வெயில் அக்கினி நட்சத்திரம் தாங்க முடியல. வீட்டு வாசல்ல பால்கனியில கூட வந்து நிற்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த டென்ஷன்லேயே வேர்த்து வேர்த்து ஊத்துது. எங்கேருந்து வீடியோ போடுறது? மேக்கப்பெல்லாம் கலைஞ்சு போகுது, வேர்த்து வேர்த்து ஊத்துது. வீடியோவே எடுக்க முடியல, இன்ட்ரெஸ்டே இல்லை எடுக்கிறதுக்கு முதல்ல. ஆனாலும் ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட பேசி, அதனால இன்னைக்கு நான் உங்களை பார்த்து பேச போறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாரும் சுடிதார் போடுங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன், சுடிதார் போட்டால் நம்ம பாதுகாப்பு, உடம்பெல்லாம் மூடிக்கும் அப்படின்னு போடுங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ என்னன்னா சுடிதார் போடுறதுல வந்து ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. மைனஸ் பாயிண்ட்டை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த பக்கத்தில் சைடில் வந்து இப்படி கட்டு வச்சு போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டு வச்சு போடும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் சுடிதார் போடுங்க, கட்டு வச்சு இப்போ லெக்கின்ஸ் வேற மாட்டுறீங்க, லெக்கின்ஸை மாட்டிக்கிட்டு சைடில் கட்டு வச்சு போடும்போது அது என்ன ஆகுதுன்னா தைஸ் எல்லாம் அப்படியே தெரியுது ஓப்பனாக. அதனால இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கட்டே இருக்காது. என்னோட சுடிதார் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தான் நான் போடுவேன், கட்டு வச்சு போடவே மாட்டேன். கட்டு வச்சு போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, ஜென்ஸுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்ம வண்டியில் உட்காந்துட்டு போகிறோம், வண்டி ஓட்டிட்டு போகிறோம், ஹஸ்பண்டோட பின்னால் உட்காந்துட்டு போகிறோம், சைடில் அப்படியே தெரியுது. இப்போ வேற கேமரா கைமா திரியிறாங்க, செல்ஃபோன் கேமரா செல்ஃபோன் வந்தாலும் வந்துச்சு, அதை ஒருத்தர் வண்டி ஓட்டுறான், ஒருத்தர் பின்னால் உட்காந்து அதை எடுத்துக்கிட்டே போகிறான். அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு நீங்கள் சுடிதார் போகிறீங்களா, லெக்கின்ஸ் போகிறீங்களா, ரெண்டு பக்கம் ஃபுல்லாக கவர் பண்ணி, இப்போ வந்து கவுன் மாடலே வந்துருச்சு, கவுன் மாடலே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வாங்கி போட்டு நம்ம உடம்ப பாதுகாப்பாக மூடிக்கணும், அதுதானே நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது உங்களுக்கு ஓகேன்னு தோணுதா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.